எல்லோருக்கும் வணக்கம். அஸ்வத்தாமன் மீது துரியோதனன் சந்தேகப்பட்டதால் கௌரவர்கள் அழிந்த கதை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். சந்தேகம் என்பது மிகவும் கொடிய நோய். சந்தேகம் சந்தோஷத்தின் எதிரி. இதற்கு மகாபாரதத்திலேயே உதாரணம் உள்ளது. அஸ்வத்தாமன் மீது துரியோதனன் பட்ட சந்தேகம் போரில் கௌரவர்கள் அழிந்து போகும் நிலை ஏற்பட்டுவிட்டது. பாண்டவர்கள் கௌரவர்கள் இடையே ஏற்பட்ட பங்காளி சண்டையில் சற்றும் தொடர்பில்லாத பலரும் மரணமடைந்தனர். துரோகமும் வஞ்சமும் சூழ்ச்சியும் மகாபாரதத்தில் பல கிளை கதைகளை உருவாக்கியுள்ளது. அது சரி, சந்தேகம் எப்படி துரியோதனனைச் சேர்ந்த கௌரவர்களின் வாழ்க்கையில் சாவுமணி அடித்தது என்று பார்க்கலாம். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யுத்தம் நடக்கப் போவது உறுதியாகிவிட்டது. இதை நன்கு அறிந்த கிருஷ்ண பரமாத்மா துரியோதனனிடம் சமாதான தூது சென்றான். யுத்தம் வந்தால் கௌரவர்கள் பக்கம் பீஷ்மர், துரோணர், அவர் மகன் அஸ்வத்தாமன், கர்ணன் என பல மாபெரும் வீரர்கள் சண்டையிடுவார்கள் என கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியும். அதிலும் அஸ்வத்தாமன் சாகா வரம் பெற்றவன். சிரஞ்சீவியான அவன் துரியோதனன் பக்கம் சேனாதிபதியாக களம் இறங்கினால் பாண்டவர்களால் எப்படி வெற்றி பெற முடியும் என பரமாத்மா ஆலோசித்தான். அஸ்தினாபுரத்திற்கு சென்ற பரமாத்மா திருதராஷ்டிரன், துரியோதனன், கர்ணன், பீஷ்மர் என பலரையும் சந்தித்து வணக்கம் தெரிவித்தான். அஸ்வத்தாமனை பார்த்த கண்ணன் அவனை தனியாக அழைத்தான். இதை துரியோதனன் பார்த்து கொண்டிருந்தான். அஸ்வத்தாமனிடம் நலம் விசாரித்த கிருஷ்ணன் தன் விரலில் இருந்த மோதிரத்தை நழுவ விட்டான். அது பூமியில் விழுந்தது. அதை குனிந்து எடுத்தான் அஸ்வத்தாமன். கிருஷ்ணனிடம் மோதிரத்தை தரப்போன அஸ்வத்தாமனிடம் வானத்தை காட்டி கிருஷ்ணன் பேசினான். அதை துரியோதனன் பார்ப்பான் என்று கிருஷ்ணனுக்கு தெரியும். அஸ்வத்தாமனும் வானத்தை பார்த்தான். பின்னர் கிருஷ்ணனின் விரலில் அந்த மோதிரத்தை அணிவித்தான் அஸ்வத்தாமன். இதை பார்த்த துரியோதனன், நான் கௌரவர்கள் பக்கம் இருந்தாலும் பாண்டவர்களுக்கு ஆதரவாகவே செயல்படுவேன், இந்த பூமி மற்றும் வானத்தின் மீது சத்தியம் என கிருஷ்ணனிடம் அஸ்வத்தாமன் கூறியதாக துரியோதனன் கருதினான். இந்த சந்தேகத்தால் அவனை கடைசி வரை சேனாதிபதியாக துரியோதனன் நியமிக்கவில்லை. கிருஷ்ணர் எதிர்பார்த்ததும் அதைத்தான். 17ஆம் நாள் யுத்தத்தில் துரியோதனன் பீமனால் தாக்கப்பட்டு கால்கள் துடைகள் உடைந்து யுத்தகலத்தில் இருந்தான். அப்போது அவனை அஸ்வத்தாமன் சந்தித்தான். நான் சிரஞ்சீவி வரம் பெற்றவன், என்னை சேனாதிபதியாக நியமித்திருந்தால் யுத்தத்தின் முடிவு மாறியிருக்கும் என்றான் அஸ்வத்தாமன். அதற்கு துரியோதனன், நீதான் பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருப்பேன் என கிருஷ்ணனிடம் சத்தியம் செய்து கொடுத்தாயே என கேட்டான். யார் சத்தியம் செய்தது என கேட்ட அஸ்வத்தாமனிடம் கிருஷ்ணன் தூது வந்தபோது நடந்த சம்பவத்தை தெரிவித்தான் துரியோதனன்.
இதை கேட்ட அஸ்வத்தாமன் விரக்தியில் சிரித்தான். கிருஷ்ணனின் விரலில் இருந்த மோதிரம் கீழே விழுந்தது. அதைத்தான் எடுத்து கொடுத்தேன். சத்தியம் எதுவும் செய்யவில்லை. என் மீது சந்தேகப்பட்டு உன் தோல்வியை தேடிக்கொண்டாய். அப்போதே இது பற்றி என்னிடம் கேட்டிருந்தால் நடந்தது தெரிந்திருக்கும். இதுவும் அந்த கிருஷ்ணனின் விளையாட்டுத்தான் என் அஸ்வத்தாமன் சந்தேகம் ஏற்பட்டால் அது பற்றி சம்பந்தப்பட்டவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிடில் துரியோதனன் போல் தோல்வியை தழுவ வேண்டியதுதான். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சிசிஸ் டைம் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.